நீராடும் கண்களோடு நெஞ்சம் நிறை பாசத்தோடு மாறாத ஈமானோடு யா ரசூலல்லாஹ், நான் மனமுருகி பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ், மனமுருகி பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ். வான்மறையை நெஞ்சில் ஏந்தி வாய்மையினை வாழ்வில் ஏந்தி தீங்குலத்து நாயகமே யா ரசூலல்லாஹ், உங்கள் திருமுகத்தை காண வேண்டும் யா ரசூலல்லாஹ், திருமுகத்தை காண வேண்டும் யா ரசூலல்லாஹ். வாழும் நெறி வகுத்தளித்து வாழ்ந்து காட்டி விளங்க வைத்து வானம் சென்று இறையை கண்ட யா ரசூலல்லாஹ், உங்கள் வாகைதனை பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ், வாகைதனை பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ். தேன் சுரக்கும் சுவர்க்கலோகம் தூயவர்கள் வாழும் இல்லம் தேடிடுவேன் நான் தங்களை யா ரசூலல்லாஹ். உங்கள் தேனிதழால் அழைக்க வேண்டும் யா ரசூலல்லாஹ், தேனிதழால் அழைக்க வேண்டும் யா ரசூலல்லாஹ். அகிலந்தோன்ற ஜீவனாகி ஆண்டவனின் தூதராகி புகழுலகில் ஆட்சி செய்யும் யா ரசூலல்லாஹ், உங்கள் புன்னகையில் நான் லயிப்பேன் யா ரசூலல்லாஹ், புன்னகையில் நான் லயிப்பேன் யா ரசூலல்லாஹ். நீராடும் கண்களோடு நெஞ்சம் நிறை பாசத்தோடு மாறாத ஈமானோடு யா ரசூலல்லாஹ், உங்கள் நான் மனமுருகி பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ், மனமுருகி பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ். பாதை மாறிச் சென்றிடாமல் பாதுகாத்து இங்கே எம்மை நீதி கூறும் மறுமை நாளில் யா ரசூலல்லாஹ். நான் நல்லோருடன் வாழ வேண்டும் யா ரசூலல்லாஹ். நல்லோருடன் வாழ வேண்டும் யா ரசூலல்லாஹ். நீராடும் கண்களோடு நெஞ்சம் நிறை பாசத்தோடு மாறாத ஈமானோடு யா ரசூலல்லாஹ். நான் மனமுருகி பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ். மனமுருகி பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சுவனத்தின் துண்டு நிலம் பலஸ்தீனம், கொத்து கொத்தாய் குண்டு மலை சுஹதா பூமி இஸ்ராவின் அடையாளம், நபிமார்கள் பூர்வீகம், வஹிமலை வஹிமலை செலுத்த நிலம், சால புகழ் பாதம் தொட்ட பலஸ்தீனம், நசுரும் மினல்லாஹி வபாத்துன் காரீபுன். கொலை வெறியின் முழு வடிவம் சியோனிசம் ஒன்றே ஒன்றுதான். குணமாகும் குருதியிலும் ஈமானின் உறுதி கண்டோம். மங்கையாரின் மழலைகளின் மலை போன்ற துணிவு கண்டோம். துவாபா உனக்கு சாமி காசாவின் கம்பீரம். சுவனத்தின் துண்டு நிலம் பலஸ்தீனம், கொத்து கொத்தாய் குண்டு மலை சுஹதா பூமி இஸ்ராவின் அடையாளம், நபிமார்கள் பூர்வீகம், இறை தூது விதையான வஹியின் தேசம் நீ, ஈமானின் வீரநாதம் ஒலித்திடும் பத்ரு களம், பிலஸ்தீனின் விடியலுக்காய் சருகாகும் மலர்கள் நாம்.
சியோனீச சிறையில் நீ, உன்னை மீட்கும் அபாபீல்கள். வஹிமலை வஹிமலை செலுத்த நிலம், சால புகழ் பாதம் தொட்ட பலஸ்தீனம். நசுரம் மினல்லாஹி. பல வந்த குடியேற்றம் குடிமகன் பட்டம் வேறே. பல வந்த குடியேற்றம் குடிமகன் பட்டம் வேறே. பிலஸ்தீனின் மைந்தர்கள் நாம், ஆனாலும் அகதிகளாம். தாய் மண்ணில் வேரறுந்து வாழ்வதும் பேரவலம். என்ன நீதி எவர் நீதி, சர்வதேசமே மௌனம். சுவனமதில் சிறகடிக்க சிறகுகளேந்திடும் மண். துடைத்தெம்மை துவம்சம் செய்ய உலகமே திரண்டாலும், அடியோடு மரம் போல் நாம் சாய்ந்தாலும், மனமெங்கும் உன் கனவு சஜிதாவில் வீழ்கின்றோம். மனமெங்கும் உன் கனவு சஜதாவில் வீழ்கின்றோம். வஸ்ஸலாம்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா நபியே யா ரசூலே ரஹ்மத்தல் லில் ஆலமீன், யா ஹபீபே யா சஃபியே ராஹத்தல் லில் ஆசிகீன், ஸல்லி அலா நபீனா ஸல்லி அலா முஹம்மதே, ஸல்லி அலா நபீனா ஸல்லி அலா முஹம்மதே. கோமானியும் இல்லையெனில் கோதலேது கண்ணியரே, கோமானியும் இல்லையெனில் கோதலேது கண்ணியரே, பூமானீரும் இல்லையெனில் புவியும் ஏது புண்ணியரே. யா நபியே யா ரசூலே ரஹ்மத்தல் லில் ஆலமீன், யா ஹபீபே யா சஃபியே ராஹத்தல் லில் ஆசிகீன், ஸல்லி அலா நபீனா ஸல்லி.
அலா முஹம்மதே, ஸல்லி அலா நபீனா, ஸல்லி அலா முஹம்மதே. நீதி நபியும் நிஅமத்தினாலே தீனுல் இஸ்லாம் வந்திட்டதே. நீதி நபியும் நிஅமத்தினாலே தீனுல் இஸ்லாம் வந்திட்டதே. ஆதி நபியும் வர்றதினாலே ஐந்து தொழுகை கிடைத்திட்டதே. நாரே ரிசாலத் யா ரசூலல்லாஹ், நாரே ரிசாலத் யா ரசூலல்லாஹ், நாரே ரிசாலத் யா ரசூலல்லாஹ், யா நபியே யா ரசூலே ரஹ்மத்தல் லில் ஆலமீன், யா ஹபீபே யா சஃபியே ராஹத்தல் லில் ஆசிகீன். ஸல்லி அலா நபீனா, ஸல்லி அலா முஹம்மதே, ஸல்லி அலா நபீனா, ஸல்லி அலா முஹம்மதே. பண்பர் நபியும் பண்பதுவே பாவிகள் எங்களின் படிப்பினையே. பண்பர் நபியும் பண்பதுவே பாவிகள் எங்களின் படிப்பினையே. உத்தம நபியும் முறையதுவே உம்மத்தினரின் வாழ்வதுவே. யா நபியே யா ரசூலே ரஹ்மத்தல் லில் ஆலமீன், யா ஹபீபே யா சஃபியே ராஹத்தல் லில் ஆசிகீன். ஸல்லி அலா நபீனா, ஸல்லி அலா முஹம்மதே, ஸல்லி அலா நபீனா, ஸல்லி அலா முஹம்மதே. ஈட்டி முனையில் இருந்தாலும் ஈமான் வார்த்தை உரைத்திடுவோம். தூக்கு மேடையில் துடித்தாலும் தூதரை புகழ்ந்து பாடிடுவோம். யா ஹைரல் வாரா, யா ஹைரல் ஹுதா, யா ஹைரல் வாரா, யா ஹைரல் ஹுதா. காதல தங்கள் கருமேல் பட்டால் காணாய் போகும் பிணியுமே. பூமலர் மேனி உதிரம் சீர்னால் அறிவாயாக புவியுமே. பெருமானார் பேர் சொன்னதுமே மெய் சிலிர்ந்து போயிடுமே. நபிநாதர் பேர் கேட்டதுமே நாவும் சலவாத் சொல்லிடுமே. ஸல்லல்லாஹ் ஸலாத்துல்லாஹ் அலைக ரசூலல்லாஹ், ஸல்லல்லாஹ் ஸலாத்துல்லாஹ் அலைக ரசூலல்லாஹ், ஸல்லி வஸல்லிம் அலல் ஹபீப் யா ரசூலல்லாஹ். மன்னவர் தாங்கள் இல்லையெனில் மாந்தனின் வருகை இருந்திடுமா? மன்னவர் தாங்கள் இல்லையெனில் மாந்தனின் வருகை இருந்திடுமா?
ஏந்தல தாங்கள் லயமில் ஏகனின் கிருபை கிடைத்திடுமோ? யா நபியே, யா ரசூலே, ரஹ்மத்தல் லில் ஆலமீன். யா ஹபீபே, யா சஃபியே, ராஹத்தல் லில் ஆசிகீன். ஸல்லி அலா நபீனா, ஸல்லி அலா முஹம்மதே. ஸல்லி அலா நபீனா, ஸல்லி அலா முஹம்மதே. நாவுகள் இருக்கும் நேரமெல்லாம் நாய திருப்புகழ் ஓங்குமே. நாவுகள் இருக்கும் நேரமெல்லாம் நாய திருப்புகழ் ஓங்குமே. ரூஹுகள் இருக்கும் காலமெல்லாம் மதிமுகம் காண ஏங்குமே. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம் வஸல்லம்.
அண்ணல் உங்கள் அன்பை நாடி எந்தன் உள்ளமேங்குதே. அமீனே ஹபீபே, உமை மனம் தேடுதே. அண்ணல் உங்கள் அன்பை நாடி எந்தன் உள்ளமேங்குதே. அமீனே ஹபீபே, உமை மனம் தேடுதே. தென்றல் வீசும் மதினா நான் காணுவேனா? பணிவோடு ரவுலான் முன்னால் நான் இருப்பேனா? எண்ணி எண்ணி ஏங்கினேன், இறையிடம் வேண்டினேன். எண்ணி எண்ணி ஏங்கினேன், இறையிடம் வேண்டினேன். நபியே, உம்மை காணும் நாளை எதிர்பார்க்கிறேன். மிம்பர் படி கூட உன் நினைவில் அழுதேன். எந்தன் உள்ளங்கல்லாயினும் கண்ணீர் வரவில்லையே. மக்கம் கண்ட நபியே, யா நபி, யா நபி. மக்கம் கண்ட நபியே, யா நபி, யா நபி. நபியின் முகமதிலே அகிலங்கள் அடங்கிடும். அது ஒரு நொடிகணம் எந்தன் உயிர் துடித்திடும். உடலேழும் கூட்டினுள்ளே உயிர் எம்மை தேடிய உம்மை காண வரம் வேண்டுமே. கனாவில் காண வேண்டுமே, என் ஆசை தீர வேண்டுமே. கனாவில் காண வேண்டுமே, என் ஆசை தீர வேண்டுமே. மிம்பர் படி கூட உன் நினைவில் அழுதேன். மிம்பர் படி கூட உன் நினைவில் அழுதேன். எந்தன் உள்ளங்கல்லாயினும் கண்ணீர் வரவில்லையே. மக்கம் கண்ட நபியே, உம்மை மனம் காண மக்கம் கண்ட நபியே, உம்மை மனம் காண ஏங்குதே. உயிர் போகும் முன்னே உம்மை நான் காண வேண்டுமே. உந்தன் விரல் அசைவில் நிலவை பிளந்தீர், இரு விரல் இடையே நீர் பொங்கச் செய்தீர். மணம் கமழ் கஸ்தூரி வாசம் மேனியெங்கும் வீசுதே. மணம் கமழ் கஸ்தூரி வாசம் மேனியெங்கும் வீசுதே. நீர் சென்ற பாதையெல்லாம் மேகங்கோடையானதே. அண்ணல் உங்கள் அன்பை நாடி எந்தன் உள்ளமேங்குதே. அமீனே ஹபீபே, உம்மை மனம் தேடுதே. அண்ணல் உங்கள் அன்பை நாடி எந்தன் உள்ளமேங்குதே. அமீனே ஹபீபே, உம்மை மனம் தேடுதே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். யா நபி, யா நபி, யா நபி, யா நபி, யா நபி, யா நபி, அந்த ஹைருன் நபி, உங்களை போல் யாரும் பிறந்ததில்லை யா நபி, உங்களை போல் பிறக்க போவதில்லை யா நபி, உங்களை போல் யாரும் பிறந்ததில்லை யா நபி, உங்களை போல் இனி பிறக்க போவதில்லை யா நபி. உங்கள் மதி முகத்தை பார்த்த எல்லோருமே சந்திரனோ சூரியனோ தங்கமோ என்று சொல்வார். உங்கள் மதி முகத்தை பார்த்த எல்லோருமே சந்திரனோ சூரியனோ தங்கமோ என்று சொல்வார். யா நபி, யா நபி, யா நபி, யா நபி, யா நபி, யா நபி, அந்த ஹைரன் நபி. நீங்கள் பிறந்த ஆண்டு பல அதிசயங்கள், விழுந்தழுதான் சைத்தான் தன் தலையில் மண்ணை போட்டான். நீங்கள் பிறந்த ஆண்டு பல அதிசயங்கள், அழுதான் சைத்தான் தன் தலையில் மண்ணை போட்டான். கெட்டோமே அழுதோமே கதறி அழுதான் சைத்தான். கெட்டோமே அழுதோமே கதறி அழுதான் சைத்தான். எட்டு திசையும் கெட்ட இப்லீஸ் அழுதான். யா நபி, யா நபி, யா நபி, யா நபி, யா நபி, யா நபி, அந்த ஹைரன் நபி. வத்தி வறண்டிருந்த ஆறு குளங்களெல்லாம் நீங்கள் பிறந்த ஆண்டு நிரம்பி வழிந்தது. வத்தி வறண்டிருந்த ஆறு குளங்களெல்லாம் நீங்கள் பிறந்த ஆண்டு நிரம்பி வழிந்தது. பட்ட மரங்களெல்லாம் பச்சை மரமாயின. பட்ட மரங்களெல்லாம் பச்சை மரமாயின. மயிலும் குயிலும் வண்ண புறா இனமும் கூவி மகிழ்ந்ததே நீங்கள் பிறந்த ஆண்டு. மயிலும் குயிலும் வண்ண புறா இனமும் கூவி மகிழ்ந்ததே நீங்கள் பிறந்த ஆண்டு. யா நபி, யா நபி, யா நபி, யா நபி, யா நபி, யா நபி, அந்த ஹைரன் நபி. அலங்கரித்து கொண்டான் தன்னை தானே அல்லாஹ். எட்டு சுவர்க்கத்தையும் அலங்கரித்தான் அல்லாஹ். அலங்கரித்து கொண்டான் தன்னை தானே அல்லாஹ். எட்டு சுவர்க்கத்தையும் அலங்கரித்தான் அல்லாஹ். மூடினான், மூடினான், நரகத்தை மூடினான். மூடினான், மூடினான், நரகத்தை மூடினான். மூடினான், மூடினான், நரகத்தை மூடினான். அதிமீலாதுன் நபி தினத்தை அதிநாயன் அல்லாஹ் ஆசையாய் புகழ்ந்தான். வஸ்ஸலாம்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். சந்தன வாசம் வீசிட மக்கா மண்ணில் மலர்ந்த பூமதியே, உன் வதனம் பாடும் மானிட மனதில் மறைவெளி விதைத்த பேரொளியே. சந்தன வாசம் வீசிட மக்கா மண்ணில் மலர்ந்த பூமதியே, உன் வதனம் பாடும் மானிட மனதில் மறைவெளி விதைத்த பேரொளியே. மண்ணில் உலவும் தென்றலின் ஆசை முத்து ரசூலின் தியாகங்கள் கோரும். மண்ணில் உலவும் தென்றலின் ஆசை முத்து ரசூலின் தியாகங்கள் கோரும். தாய்ஃபிலே கன சொல்லடியான், சிறுவர்களின் கல்லடியான், முழு நொடியான் தூயவனே, எண்ணிடுமே நபியுள்ளம், எண்ணிடுமே நபியுள்ளம். மதியொரு மறைவெளி முறை நாம் வாழ நல்வழி தந்து அனுதினமும். மதியொரு மறைவெளி முறை நாம் வாழ நல்வழி தந்து அனுதினமும் சுவனம் தருவாய் உம்மோடு, நம் சுவனம் தருவாய் உம்மோடு நாம் அடைந்திட இருகரமேந்திடுவோம். சந்தன வாசம் வீசிட மக்கா மண்ணில் மலர்ந்த பூமதியே, உன் வதனம் பாடும் மானிட மனதில் மறைவெளி விதைத்த பேரொளியே. சந்தன வாசம் வீசிட மக்கா மண்ணில் மலர்ந்த பூமதியே, உன் வதனம் பாடும் மானிட மனதில் மறைவெளி விதைத்த பேரொளியே. மண்ணில் உலவும் தென்றலின் ஆசை முத்து ரசூலின் தியாகங்கள் கோரும். மண்ணில் உலவும் தென்றலின் ஆசை முத்து ரசூலின் தியாகங்கள் கோரும். யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ், யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ். வறண்ட பூமி பாலைவனத்தின் கண்கள் பறிக்க மலர்ந்த பூவே. வறண்ட பூமி பாலைவனத்தின் கண்கள் பறிக்க மலர்ந்த பூவே. விண்ணகமெல்லாம் வெண்மைகளாகும் மின்னிடும் நிலவா தோன்றியவே. கண்மணிநாத நெஞ்சகமெல்லாம் உம்மதியாசையாங்கிடுதே. வல்லவன் அல்லாஹ் அருளிய வேதம் வையகமெல்லாம் ஏந்திடுதே. ஜாஹிலியை தெந்திடும் மடமை, ஜாஹிலியை தெந்திடும் மடமை மிரண்டது உந்தன் தாகத்திலே. சந்தன வாசம் வீசிட மக்கா மண்ணில் மலர்ந்த பூமதியே, உன் வதனம் பாடும் மானிட மனதில் மறைவழி விதைத்த பேரொளியே. சந்தன வாசம் வீசிட மக்கா மண்ணில் மலர்ந்த பூமதியே, உன் வதனம் பாடும் மானிட மனதில் மறைவழி விதைத்த பேரொளியே. மண்ணிலுலவும் தென்றலின் ஆசை முத்து ரசூலின் தியானங்கள் கோரும். மண்ணிலுலவும் தென்றலின் ஆசை முத்து ரசூலின் தியானங்கள் கோரும். தனிமை தாங்க தருணம் அதனில் தாயை இழந்த பாலகரே, உதிரம் முழுதும் உம்மது தந்தை அடியாய் கொண்ட தீனொளியே. தூத்தலியாகும் என் நபியாரே மஹ்ஷர் அதரம் ஒளித்திடுதே. மறுமை வாழ்வில் உம் வரம் வேண்டி, மறுமை வாழ்வில் உம் வரம் வேண்டி அனுதினம் இருகரமேந்திடுவோம். சந்தன வாசம் வீசிட மக்கா மண்ணில் மலர்ந்த பூமதியே, உன் வதனம் பாடும் மானிட மனதில் மறைவழி விதைத்த பேரொளியே. சந்தன வாசம் வீசிட மக்கா மண்ணில் மலர்ந்த பூமதியே, உன் வதனம் பாடும் மானிட மனதில் மறைவெளி விதைத்த பேரொளியே. மண்ணிலுலவும் தென்றலின் ஆசை முத்து ரசூலின் தியானங்கள் கோரும். மண்ணிலுலவும் தென்றலின் ஆசை முத்து ரசூலின் தியானங்கள் கோரும்.
ஹஸ்பி ரப்பி ஜல்லல்லாஹ் மா ஃபீ கல்பி கைருல்லாஹ் நூரு முஹம்மத் ஸல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்வே, உன்னை நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடம் உதவியை வேண்டுகிறோம், கல்வியை எமக்கு அருள்வாயே. அண்ணல் நபியின் பொருட்டாலே, அருமை சஹாபாக்கள் பொருட்டாலே, கல்வி ஞானம் கற்றிடவே கருணை புரிவாய் ரஹ்மானே. நபிமார் ஒளிமார் அனைவரையும் பெற்றோர் பெரியோர் முஅல்லிமையும் மருத்துவம் பிஞ்சு கீதங்களை ஏற்று அருள்வாய் ரஹ்மானே. ரஷீதிய்யா மத்ரஸா மாணவர்கள் உன்னிடம் இருகரம் ஏந்துகிறோம். எங்கள் துஆவை கபூல் செய்து கருணை புரிவாய் ரஹ்மானே. Kattukeliyawa சேதனர்கள் உன்னிடம் உதவியை வேண்டுகிறோம். நீயே எங்கள் காவலனே, காட்டு அருள்வாய் ரஹ்மானே. ஹஸ்பி ரப்பி ஜல்லல்லாஹ், மா ஃபீ கல்பி ஹைருல்லாஹ், நூரு முஹம்மது ஸல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். வஸ்ஸலாம்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.